Tirupati லட்டில் மாட்டிறைச்சி கொழுப்பு கலக்கப்பட்டது உறுதியாகியுள்ளது. இது குறித்து பாஜக மூத்த நிர்வாகி இணைப்பில் உள்ளார். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
இது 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 வந்து மிகப்பெரிய நம்பிக்கை மோசடி.
பாஜக.
நம்பிக்கை மோசடி, இந்து மதத்தின் மீது தொடுக்கப்பட்ட மிக பெரும் தாக்குதல். நீங்க ஒரு சின்ன கற்பனை பண்ணி பாருங்க, வேறு ஒரு மதத்தினுடைய நம்பிக்கைக்கு எதிராக ஒரு இதே மாநிலத்தினுடைய வேறு முதலமைச்சர் நடந்து கொண்டிருந்தால் இன்னைக்கு இந்தியா பத்தி எரிந்திருக்கும். ஆனால் இந்து மத நம்பிக்கையின் மீது இவ்வளவு பெரிய தாக்குதலை நடத்திவிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி இருந்து, அது இப்போது அந்த தாக்குதல் நடத்தப்பட்டதை கூட சொல்லுவதற்கு ஆதாரபூர்வமாக, விஞ்ஞானபூர்வமாக, லேப் ரிப்போர்ட்டினுடைய மூலமாக இப்போது நாம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். அத்தனை இந்துக்களுடைய மனமும் புண்பட்டிருக்கிறது. இந்த முந்தைய அரசின் மீது மிக பெரும் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும். அவர்கள் சட்டத்தின் முன் சாதாரணமாக நிறுத்தப்படக்கூடாது. அவர்கள் இந்தியாவுடைய மிக உச்ச சட்டங்களின் மூலமாக தண்டிக்கப்பட வேண்டும். காரணம், இது இந்துக்களுக்கு மேல் நிகழ்த்தப்பட்ட மிக பெரும் கொடூரமான நம்பிக்கை மோசடி, தாக்குதல். இதை கண்டிக்கத்தக்கது என்ற வார்த்தையோடு நிறுத்திவிட முடியாது. இது மிக வருந்தத்தக்க மோசமான விஷயம் என்பதை பதிவு செய்ய விரும்புகிறோம்.